எத்தனையோ சஹாபாக்கள், ஒரு சஹாபிக்கு அவங்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் அந்த சஹாபியிடத்தில், தன்னுடைய கணவர்களிட கணவனிடத்தில் ரொம்ப மனமுள்ளவர்களாக காட்சி அளிக்க போட்டி போடுவாங்க. அந்த சஹாபிக்கு நாலு மனைவிகள். உத்துபா என்கிற சஹாபி, ஒவ்வொரு மனைவிகளும் நல்ல தங்களை அலங்கரித்துக் கொண்டு மனமுள்ள வஸ்துக்களை பூசிக்கொண்டு போட்டி போடு அங்க நிற்பாங்க. காரணம் ஏன் தெரியுமா? இவங்க இந்த உத்துபா என்கிற சஹாபி எல்லா மனைவிமார்களையும் விட ரொம்ப மனமுள்ள ஆளா இருப்பாங்க. ஆனா எந்த அத்தரமே பூச மாட்டாங்க, ரகசியமாட்டும் பூச மாட்டாங்க. தெரியாம மனைவி தெரியாம அத்தர் பூச அதுவும் இல்லை. எந்த மனவஸ்துக்களை உபயோகிக்கவே மாட்டார்கள். ஆனா ரொம்ப மனமுள்ளவர்களாக இருப்பார்கள். மனைவிமார்கள் என்ன செய்வாங்க, அவங்களை விட நம்ம மனமா இருக்கணும் மனமா இருக்கணும் நினைச்சு அத்தரெல்லாம் வாரி வாரி பூசுவாங்க. இருந்தாலும் எல்லா மனைவிமார்களை விட உத்துபா என்கிற அந்த சஹாபி தான் ரொம்ப மனமுள்ள ஆளா இருப்பாங்க. அப்ப இது என்ன, இதனுடைய ரகசியம் என்ன என்பதாக அந்த உத்துபா என்கிற சஹாபி இடத்தில் கேட்கப்பட்ட பொழுது, புரியுதா, கேட்கப்பட்ட பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, என்னுடைய உடம்பில் ஒரு விதமான சொறி சிரங்கு ஏற்பட்டிருந்தது. முன்னாடி உடம்பெல்லாம் அப்படியே அரிச்சிட்டே இருக்கும், புண்ணு புண்ணா இருக்கும். ஃபஷகௌத்து தாலிக்க, இந்த நோயை பற்றி நான் நபிகளிடத்தில் முறையிட்டேன். ஏது மிகப்பெரிய மருத்துவர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்கள்ட்ட இந்த நோயை போய் சொல்றாங்க, நபியே எனக்கு இப்படி சொறி சிரங்கு உடம்பு மொத்தம் இருக்குது. இப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, உத்துபா ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து சாப்பிடு உத்துபா, என்னால முடியாது அப்படியா சொன்னாங்க. உத்துபாவுடைய சட்டையை கழட்ட சொன்னார்கள். கழட்டி சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த முபாரக்கான கரத்தால் அப்படியே உத்துபாவுடைய உடம்பை தடவி விடுகிறார்கள். தடவியதும் அந்த சொறியெல்லாம் மாறிவிட்டது என்பது மட்டுமல்லங்க, அந்த உடம்பு அப்படியே மணம் கமழ்ந்ததாக மாறியது. அதற்கு பிறகு எல்லா நேரத்திலும் உத்பத் இப்னு ஃபர்கத் ரலியல்லாஹு அன்ஹுடைய உடம்பு அப்படியே கமழ்ந்து கொண்டிருக்கும். சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி அவருடைய கரம்பட்ட பரக்கத்தால். அப்ப உத்துபாவுடைய மிகப்பெரிய நோயை இந்த இடத்துல யாரு மாற்றி கொடுத்தா? யாருங்க மாற்றி கொடுத்தா? சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க சத்தம் போட்டு சொல்லல்லா. அதனால தான் நம்ம ஓதுறோம், அஸ்ஸலாமு அலைக யா முபிரிஸ்ஸகாமி இதே மாதிரி எத்தனை ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள் மனநோய்களுக்கு நபிகள் நாயகம் குணமளித்தார்கள். சஹாபியான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மறதி. நபிட்ட வந்தா, நபியே இன்னி சமிஅத்து மின்க ஹதீஸன் கசீரா, நான் ஏராளமான ஹதீஸ்களை உங்ககிட்ட இருந்து கேட்கிறேன், எல்லாம் மறந்து மறந்து போகுது. நம்ம எத்தனை வருஷமா பயான் கேட்கிறோம், அதெல்லாம் ஞாபகம் இருந்திருந்தா இன்னைக்கு நாம தான் பெரிய ஆலிமா இருந்திருப்போம். நான் போன வருஷம் கேட்டது இந்த வருஷம் மறந்துடும், இந்த வருஷம் கேட்டது அடுத்த வருஷம் மறந்துடும், அடுத்த வருஷம் கேட்டது அதுக்கு அடுத்த எத்தனை அறுபது வயசு எழுபது வயசு ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க. எத்தனையோ வருஷங்களுக்கு முன்ன கேட்ட பயான் ஞாபகம் இருந்திருந்தா இங்க ஒரு ஆலிம் பயான் செய்ய வேண்டிய தேவையில்லை. எந்த வஹாபி வந்தாலும் பதில் சொல்லுவாங்க. எல்லாம் மறந்து மறந்து போகுது, என்ன செய்ய? அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, நபியே இன்னி சமிஅத்து மின்க ஹதீஸன் கஸீரா ஃபனசீத்துஹு, என்ன செய்யலாம்? நபிகள் நாயகம் சொன்னாங்க, உபுசுத்து ரிதாஅக்க, அதுக்கு ஒரு மருந்துண்டு, உன்னுடைய துண்டை நீ விரிக்க வேண்டும். விரிச்சாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில வருது, இப்படி ஏதோ வாரி வாரி போட்டாங்க. அங்க ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணு இல்ல, சும்மா இப்படி வாரி வாரி போட்டாங்க. போட்டுட்டு சொன்னாங்க, ஃபலும்மஹு ஃபலும்மஹு, அதை உன்னுடைய உடம்போடு சேர்த்திக்கொள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த துண்டை அப்படி உடம்போடு சேர்த்தார்கள். அதற்கு பிறகு எந்த ஹதீஸையும் மறந்ததில்லை என்பதாக சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள். இப்ப மறதி என்ற ஒரு மிகப்பெரிய நோயை நபிகள் நாயகத்திடத்தில் முறையிட்ட பொழுது அதற்காக சிகிச்சை செய்து அந்த நோயை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி கொடுத்தார்களா இல்லையா? இது புகாரியில வருதுங்க. இப்ப நாம நினைக்கிறோம் இவங்களுக்கு இந்த புகாரியில இப்படிப்பட்ட ஹதீஸ் ஒண்ணு கண்ணுல படாதோ, கொடுத்தாங்களா இல்லையா? அதனால தாங்க நாங்க சொல்றோம் அஸ்ஸலாமு அலைக்க யா முபிரிஸ் ஸகாமி. ஆனா அதற்கு அல்லாஹ்வுடைய குத்ரத், அல்லாஹ் நபிகள் நாயகத்திற்கு அதனுடைய சக்தியை வழங்குகிறான், அவ்வளவுதான்.